எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, சித்ரா பௌர்ணமி அன்று நம்ம பாவங்களை குறைக்கிறதுக்கு ஒரு எளிமையான மந்திரம் தான் பார்க்க போகிறோம். சித்திரகுப்தரோட மந்திரம். சித்திரகுப்தர் வந்து நம்மளோட பாவ புண்ணிய கணக்குகளை எழுதி வச்சிருப்பார். அதன்படி தான் நம்மளுக்கு வந்து தண்டனைகளும் கிடைக்கும். அதனால் நம்ம வருகின்ற சித்ரா பௌர்ணமி அன்று நம்ம சித்திரகுப்தரை வந்து மனதார நம்ம வந்து வழிபட்டோம்னா நம்மளோட பாவ கணக்குகளை குறைத்து புண்ணிய கணக்குகளை வந்து ஏற்றுவார். அது அவர்கிட்ட அப்படி தான் நம்ம வேண்டணும். சித்ரா பௌர்ணமி அன்று என்ன வேண்டணும்னா, எங்கள் பாவ கணக்குகளை குறைத்து புண்ணிய கணக்குகளை ஏற்றி எங்களுக்கு நல்ல வழியை காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிட்டு நம்ம நல்ல செயல்களை செஞ்சுக்கிட்டு இருந்தோம்னா முன்னாடி உள்ள பாவ கணக்குகளை அவர் வந்து குறைச்சிட்டு நம்ம புண்ணிய கணக்குகளை நம்மளுக்கு வந்து எழுதுவார். அன்றைக்கு வந்து நம்ம சொல்ல வேண்டிய மந்திரம் வந்து இந்த டிஸ்பிளேல தெரியுது பாருங்கள். இந்த மந்திரத்தை நீங்கள் வந்து 108 வாட்டி சொல்லி சித்திரகுப்தரை மனதார வணங்கி என்னோட பாவ கணக்குகளை குறைச்சி புண்ணிய கணக்குகளை ஏற்றுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிட்டு உங்களோட கோரிக்கையை சித்திரகுப்தர்கிட்ட வைங்க. நீண்ட ஆயிலும் நல்ல ஒரு வரத்தையும் அவர் கொடுப்பாரு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.